Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது 95 ஆண்டுகளாக ஒரு குழந்தை கூட ஒரு நகரத்தில் பிறக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நகரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ஒரு நாடாகவும் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. அது எந்த இதுனா வாடிகன் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. வாடிகன் நகரம் 1929 பிப்ரவரி 11 அன்னைக்கு அந்த நகரம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன அப்படின்னா 95 வருடங்களாக ஏன் அந்த ஒரு குழந்தை கூட அந்த நகரத்தில் பிறக்கலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம். முதல்ல அந்த வாடிகன் சிட்டி யார் வசிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கத்தோலிக்க திருச்சபைகளையும் கட்டுப்படுத்தக்கூடியவங்க தான் அங்கே இருக்காங்க. அதாவது கத்தோலிக்க திருச்சபையினுடைய மையமாக அதுதான் இருக்குது, தலைமையகமாக அங்கே தான் இருக்குது, அங்கே இருக்குது. இது என்ன செய்யுது அப்படின்னா அங்கே எங்கே வேறு எந்த விதமான பில்டிங் வசதியும் இருக்காது, மருத்துவமனைகளோ பெரிய தொழிற்சாலைகளோ அங்கே எதுவுமே இருக்காது. ஆனால் அங்கே வந்து அந்த ஏன் அப்படின்னு சொன்னால் மொத்தமே அந்த வாடிகன் சிட்டி 118 ஏக்கர் தான் இருக்குது. அதில் வந்து என்ன அது வந்து ஒரு தனி நாடு மாதிரியாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய குருமார்கள் தலைமைச் செயலகம் அப்படின்னு கூட நம்ம அதை சொல்லலாம். அங்கே தான் அவர் இப்போ போப் இருப்பார். அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னால் அனைத்து கத்தோலிக்க திருச்சபைகளையும் அவர் கட்டுப்படுத்திக்கிட்டு இருப்பார். அவருக்கு கீழே தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கத்தோலிக்க திருச்சபை பாதிரியார்கள், அதாவது அந்த மக்கள், மதத்தினுடைய மக்கள், அவங்களுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை அவங்க தான் என்ன செய்வாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அங்கே வந்து வசிக்கக்கூடிய மக்கள் வந்து பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நோய் அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய ரோமுக்கு போயிடுறாங்க மருத்துவமனைக்கு. அங்கே எந்த பெண்களும் அதாவது தன்னுடைய பிரசவ காலம் நெருங்குறதுக்கு முன்னாலே என்ன செய்யணும்னா அந்த ஊரை விட்டு காலி பண்ணி வெளியில் போயிடணும். அது வந்து எழுதப்படாத சட்டம். ஆனால் அதை கடுமையாக அந்த சட்டத்தை அவங்க அங்கே அமுல்படுத்துகிறாங்க. அதனால தான் எந்த டெலிவரியுமே அங்கே என்ன செய்யாது, குழந்தையவே அங்கே பிறக்கக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. அதனால தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா 95 ஆண்டுகளாக, 95 ஆண்டாக, அதாவது இந்த சிட்டி பிரகடனப்பட்ட, அதாவது பிரகடனம் செய்யப்பட்ட நாள்லேருந்து இன்னைக்கு வரையிலுமே அங்கே எந்த விதமான பிரசவமும் நடைபெறலை. அதாவது குழந்தை பிறப்பு நடைபெறவே இல்லை. அதனால தான் 95 ஆண்டுகளாக ஒரு குழந்தை கூட பிறக்காத நகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாடிகன் சிட்டி தான். நன்றி.